தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஷூலிங்க நகர திமுக மற்றும் இளைஞரணி சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி முன்னாள் நகர இளைஞர் அணி அருண் ஆதி தலைமையிலும் நகர இளைஞரணி சரத்பாபு மாவட்ட தொழிலாளர் அணி துணை செயலாளர் வெங்கடேசன் முன்னிலையிலும் நடைபெற்றது இதில் நகர செயலாளர் கோபி நகராட்சி தலைவர் தமிழ்செல்வி துணைத் தலைவர் பழனி மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம் தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன் பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன் ஆகியோர் போதை விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர் சோலிங்க நகராட்சி அருகில் இருந்து துவங்கப்பட்டு சித்தூர் சாலை மேற்கு பஜார் தெரு போஸ்ட் ஆபீஸ் தெரு காந்திரோடு ஆகியவை வழியாக சென்று அண்டாசிலை அருகே பேரணி நிறைவு பெற்றது இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு போதைப் பொருட்கள் ஒழிப்போம் மனித மாண்பை காப்போம் போதையை தவிர் கல்வியில் நிமிர் என வாசகங்கள் பொருந்திய பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி விழிப்புணர்வில் பங்கேற்றனர் இந்த விழிப்புணர்வு பேரணியில் நகராட்சி கவுன்சிலர் அன்பரசு மோகனா சண்முகம் மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் பூர்ணிமா ரவிச்சந்திரன் மாவட்ட பிரதிநிதி ஷாஷிகுமார் மற்றும் நகர இளைஞரணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்